பாருங்க, சர்வீஸ் போயிட்டு வந்துருக்குது. பல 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 பலன்னு வந்துருக்கு.
எவ்வளோ செலவாச்சு?
எயிட் ஹண்ட்ரட் ஃப்ரீ சர்வீஸ்.
இந்த ஆயில் எல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
அதை சேர்த்தா தௌசண்ட் ஆயிடுச்சு
ஆயில் உங்களுக்கு என்னங்க கம்மியாக தராங்களா? நான் இரநூறுபாய்க்கு.
இல்லையா?
அப்போ ஆயில் கம்மியாக சொல்றீங்க. Engine oil
Three fifty.
ஓ என்ன ஃப்ளவர் தருது?
இல்ல இவ்வளோ நேரம் சும்மா சும்மா தான்டா இருந்தேன். இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்தேன். ஐயோ எல்லோ டாலரு ஆத்தாடி எல்லோ டாலரு. அவனை காட்டினா எல்லோ டாலர் கொடுக்குறாங்க யூடியூப் கம்பெனி. ஏன்னா அவன் ரொம்ப கிளாமரா இருக்கானா, அதனால என்ன பண்றது.
பெண்ணு நினச்சிட்டாங்க போல.
ஆமா, பெண் குழந்தைன்னு நினைச்சிட்டாங்க, அது ஆண் குழந்தைன்னு தெரியல. எந்த குழந்தையா இருந்தா என்ன, குழந்தை குழந்தை தான். என்ன பண்றது? நிறைய வேஸ்டேஜ் இருக்கு.
இவாமாவை நேற்று காலையில பூ வச்சுட்டு போனா போல, அது வந்து எங்களுக்கு கெட்ட தெரியல.
ம்
ஊசியில் உங்களுக்கு கோத்து தான் கெட்டி கொடுத்தோம்.
ம்
அது வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூத்தக்கா ரூத்தக்கா தான் சொல்லி கொடுத்தாங்க.
ம்
ரூத்தக்கா தான் அது மாதிரி பொறுப்பாங்க.
ஏய் என்ன இது கூட? அந்த கூடைய குப்பை கொட்டி மாரி இருக்கு, அந்த கூடைய எடுத்துட்டு வந்திருக்க நீ.
சரியா? அப்போ இவாமாவை பெட்ரோல் பங்குல ஒரு அக்கா ஒன்று கேட்டாங்க. என்ன இவாமா கேட்டாங்க?
ம் பூ யார் கோத்துது?
அவ்வளோ
நல்லா கோத்துருக்காங்க.
ஏ காட்டுங்க, இப்படி இப்படி மறைச்சிருங்க.
அதுக்கு பாப்பா இருக்கிறான், வேண்டாம். அவனை எப்படியே மறைக்கிறது?
பூ கூடி வச்சு மறைச்சிருங்க. கூடிய சொல்லுங்க சொல்லுவாமா.
இந்த பூ யார் கட்டி கொடுத்தது? ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு. நான் சொன்னேன், எங்க அக்கா தான் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆ ஆனா எங்களுடைய என்னுடைய குரு பூ கட்டுறதுக்கு சொல்லி கொடுத்த குரு வந்து ரூத்தக்கா.
இந்த பூ இவன் கூடவில கையை விட்டானா முடிஞ்சிடும் கதை. நான் தான்றான்.
ரூத்தக்காக்கு தான் இந்த கிரெடிட். ரூத்தக்கா நீங்க கட்டி கொடுத்தது நீங்க சொல்லி கொடுத்தீங்களே.
ஏ அவங்க மேல இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு என் போன்ல சொல்லுகிறேன்?
அல்ல ரூத்தக்கா வீடியோ பார்ப்பாங்க.
பூவை வீடியோவே எடுக்கலையா?
எங்க வீட்டுல பூ திடிச்சு இந்த பூ இங்க பாருங்க, என்னோட சேர்த்து பாருங்க, அழகா இருக்கும்.
ம் உன்னோட சேர்க்காம தான் அழகா இருக்கு.
ஏ அழகா பூத்துருக்குல்ல. அதுவும் அந்த சிலைக்கு நேரா
சரி
இதுக்கு இது காட்டுடா. ஊசி நூல் பொறுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பொறுத்துக்கணும். நம்ம தைப்போம் பார்த்தீங்களா, அப்போ யூஸ் பண்ணுவோம்ல அந்த மெத்தட் தான். அக்கா எத்தனை நூல் போடுவாங்க எனக்கு தெரில, ஆனால் நான் வந்து இப்படி தான் போட்டேன். அக்காவும் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னவாமா பார்த்துருக்கியாடா?
ஆ ஆமாங்க்கா, அவங்களும் இப்படிதான் பண்ணாங்க.
நீங்களும் சொல்லுங்க. ஆனால் கெட்டுறதெல்லாம் கெட்ட முடியாதுங்க, இது வந்து ரொம்ப விரும்பி போயிருக்குது. அப்புறமா கமல்ல வந்து அது பூ கெட்டினாலே நல்லா இருக்கும் ஒரு சொல்லுறாதீங்க தயவு செய்து ப்ளீஸ். எங்களுக்கு இதுதான் தெரியும், அதனால அதே பண்றோம். அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது அதனால பண்றோம். ஐயோ
போ.
போடா போடா அந்த பக்கம்.
இது இந்த பூ இருக்கா, இது என்ன பண்றாங்க ரூத்தக்கா, இப்படி கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோதான். இப்படி கொடுத்து கொடுத்து உள்ள போ.
ஐயோ, அவன் எங்கே போ.
எப்படி பாப்பா பாப்பாவ
யாரு கேட்டு போறேன்? எங்கடா போயினுக்கிறேன்?
ஓ
இப்படிதான் மாமா பண்றாங்க. ஆனா அக்கா சொன்ன மெத்தட் நல்லதுதான். இவ்வளோ பெருசா விரிஞ்சிருக்கு நம்ம எங்கத்த. ஆனா இவன் பூ கட்டுறவங்க அழகா கட்டிடுவாங்க. எங்க மாமா ஒருத்தர் இருக்காரு, அவர் சூப்பரா பூ கட்டுவாரு. அவர்கிட்ட நீங்க எவ்வளவு சின்ன மொட்டு கொடுத்தா கூட கட்டிடுவாரு.
அதுக்காக வந்து நாங்க அவர்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா? அவர் எங்க இருக்காங்க, அவர் எங்க போய் கண்டுபிடிச்சு நாங்க கொடுக்குறது?
ஆமா, அதனால போக முடியாது. அதனால எங்களுக்கு இதுதான் இப்படி நாங்க கொறுத்துப்போம். அவ்வளோதான். இது மாதிரி கொறுத்துக்கணும். இதை கொறுத்துட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஆனா இதையும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த அக்கா.
ம், அழகா இருக்குக்கா.
ஆ
உங்க ஹெல்ப் எனக்கு தேவையில்ல, போடா.
ஐயோ ஏ பிடி பாப்பா குழந்தைய.
இரு வருவான், தண்ணி பிடிச்சி வருவான் பாரு.
தண்ணி ஊத்துறேன்னு திரும்ப வரான்.
என்ன தண்ணி பிடிச்சிட்டு போ, ஒரு ஆகட்டும் இப்போ தண்ணி பிடிச்சினா போ, போடா தண்ணி பிடிச்சிட்டா போ.
அவன் சாக்ஸ் எல்லாம் ஈரமாகுது குழந்தைது.
மாமாக்கு தண்ணி பிடிச்சணும், தண்ணி பிடிச்சணும் மாமா சொல்லலாம். போமா தண்ணி பிடிச்சணும் மாமாக்கு போய் தண்ணி பிடிச்சணும்.
என்ன பண்ண
தண்ணி வா, இங்க வா. போட்டு இங்க பாரு, இங்க வந்து இப்படி பிடிக்கணும், சரியா? பிடிச்சி எடுத்துட்டு வரணும். வா, இங்க வந்து தண்ணியை இதுல ஊத்தணும், புரியுதா? இதுல ஊத்தணும்னா
நாங்க அப்படி போகணும், நாங்க அப்படி போகணும்.
இவ பூ படிச்சல ஓடி போய் நான் தண்ணி ஊத்து போ, தண்ணி ஊத்திடா போ. மேல ஊத்திக்காத, அப்புறம் திருப்பி குளிப்பாட்டணும்.
இவாமா தலையில பூ கட்டி வச்சாச்சு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் இருக்கும். கட்டி வைக்கல, சாரி, கோர்த்து வைத்து விட்டோம். சூப்பராக இருக்கு வாமா. டன். பலாப்பழம் நாங்கள் வாங்கினோம், ஐம்பத்தஞ்சு ரூபா பாக்கெட்.
ஆஹா,
எத்தனை பீஸ் இருக்கு? என்ன தங்கம்
என்ன ஒழிஞ்சிக்கலாம் பாவாடைக்குள்ள.
தூக்கணுமா? என்னமா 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 தூக்கணுமா உங்களை?
எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி. அந்த பார்த்து போட்டோ ஞாபகம் இருக்குதா? பாவாடையில ஜோசப் ஒளிஞ்சிருப்பானு, அது மாதிரி இது வந்து ஒளிஞ்சிட்டு கிடக்கு.
அதே மாதிரி பலாப்பழம்
இந்த பலாப்பழம் வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட்ல வாங்கினா முப்பத்தி மூணு ரூபா போட்டுருந்துச்சு. இல்ல மூணு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா இது கிடையாது, அது அது வந்து அத்திப்பழம் போடுது. அந்த போர்டே படிக்கல இதமா. அப்புறமா ஒண்ணு வச்சுட்டு ரெண்டு எடுத்துக்கிற மானம் போயிருமேன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துட்டு வந்துச்சு. இல்ல அதையும் வச்சுதான் வந்திருக்கோம்.
ஐம்பத்தஞ்சு ரூபா ஒண்ணு ஒண்ணு. நான் காயாயிடுச்சு நேத்தே நான் தின்னுட்டேன்.
அவன் கையில குத்துரு, கேக்குறான் பாரு, கீழே நறுக்குன்னு போட போறான் பாரு. பாக்குறான் அவன், என்னமா இருக்கும் இது, வித்தியாசமா இருக்கு, இதுக்கு நான் பார்த்தது இல்லையே, என்னடா இது அதிசயமா இருக்கு.
Gabriel, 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 Gabi, living stunt. என்னடா லிவிங் ஸ்டண்ட்?
என்னங்க யார் வந்திருக்காரு? கண்ணாடி போடு அச்சுமா.
போ, அப்படியே போய் நடப்போ வெளிச்சத்துல.
ஏய் இல்ல, ஸ்ட்ரைட்டா இல்லடா.
ஸ்ட்ரைட்டா இல்ல, ஆடாத, ஸ்ட்ரைட்டா இல்ல, இது இல்ல, ஸ்ட்ரைட்டா இல்லடா.
இது எம்ஜிஆர் டான்ஸ் ஆடுறாரு.
ஏய் குட்டி எம்ஜிஆர் ஆடு ஆடு ஆச்சுமா. ஏய் பாத்தீங்களா எம்ஜிஆர் டான்ஸ் பாத்தியா கேபிமா?
காலை தூக்கு, காலை தூக்கு.
எம்ஜிஆர் டான்ஸ் பாக்குது கேபிமா.
லுங்கி வந்துக்குச்சு, லுங்கி வந்துக்குச்சு.
என்ன பண்றாரு அண்ணா? அடே அடே அடே, என்ன பர்ஃபார்மன்ஸ், என்ன பர்ஃபார்மன்ஸ் எல்லாம்.
அல்லு அர்ஜுன் மாதிரி இருக்குது. ஏப்பா தெலுங்குல ஒருத்தர் டான்ஸ் ஆட போயிட்டு நின்று நின்று ஒரே இடத்துல.
இப்போ ஸ்கூல் லீவ் விட்டனால பசங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது. மனமும் அசரியாகவும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வந்து எங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரே டான்ஸு பாட்டு அப்படின்ட்டு. நம்ம கேபி வேற ரசித்து ரசித்து பார்ப்பான் அவங்க ரெண்டு பேரையும். இப்போ இவங்க மூணு பேரையும் பாருங்களேன், கிளேயில் வந்து பாம்பு செஞ்சிட்ருக்காங்க.
நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சுட்ட போனா.
இப்ப நான் பள்ளி செஞ்சு எல்லாரும் மேலேயும் தூக்கி போட போறேன் பாருங்களேன்.
அட பாவி, ஒரிஜினலா பாம்பு மாதிரியே செஞ்சு வச்சிருக்க செஞ்சு வச்சிருக்கடா.
இது மட்டும் நான் தான் பண்ணேன்.
நீ நீ பண்ணுவதா?
ஒண்ணு மட்டும் நான் பண்ணேன்.
ஒரு கிலோ நூறுரூபா மங்குண்டு பலி. மாம்பழம் வாங்க வந்திருக்கோம். நாங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் தான் மாம்பழம் வாங்குவோம் எப்பவுமே. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா இப்படி தான் வாங்கிட்டு இருக்கோம். ஓகே,
நானா வந்து வாங்கி போயிடுவேன். போதுமா?
இது பாருங்க, இந்த பழம் தான் நல்லா இருக்கும்னு அக்கா சொல்லிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கான்னு இல்ல, நல்லா
பாருங்க,
இருக்கட்டும், நான் வருமா வாங்கிக்கிறேன்.
அதுதான்.
வேலைக்கு ஆகாது. ஆ அதை விட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுல ஒண்ணு கூட தரமாட்டேன் மேடமுக்கு.
ம்,
வாங்க போவோம்.
இந்த பழம் வாங்கினாதான் நல்லதான். இதோட இதுதான் பெஸ்ட்டு. இதெல்லாம் எந்த மருந்து போடாம தோப்புல அப்படியே வளைஞ்சிருக்கிற பழம். இப்படி வாங்கி சாப்பிடுங்க எல்லாரும்.
நீ சா நீ வாங்கி சாப்பிடு.
ஐயோ, வாரம் வாரம் நூறுரூவா. ஆண்டி வீட்டில் பூ பூத்துருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. ரெயின் இல்லி ரொம்ப அழகா இருக்குப்பா, சூப்பரா. Oh my God.
மழை வந்தாதான் இந்த ரெயின் லில்லியெல்லாம் பூக்கும். அழகாக பூத்துருக்கு. இன்னைக்கு இவங்கெல்லாம் பூத்துருக்குறாங்க, ரொம்ப அழகாக பூத்துருக்காங்க. ஒயிட் என்கிட்ட கிடையாது, அது ஃபுல் ஒயிட்டான்னு பார்க்கணும் அப்புறமா. அழகாக பூத்துருக்கு எல்லாம். பட் ரோஸ், மார்னிங் ரோஸ் சொல்கிறாங்க பெங்களூரில் வந்து. இதை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி சொல்கிறாங்க. சில பேர் மார்னிங் ரோஸ் சொல்கிறாங்க. மார்னிங் க்ளோரி சொல்கிற பேர் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகா பூத்துருக்கு. அதுக்கு அடுத்தது எங்க ரெயின் லில்லி இவ்வளோ மொட்டு விட்டுருக்கு. இது வளர்ந்த பிறகு நான் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தா ஷாக் ஆயிட்டேன், என்னடா இது இவ்வளோ அழகா மொட்டு விட்டுருக்கே அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது இது மரியம் ஆண்டி எனக்கு கொடுத்தாங்க. நம்ம ஃபேமிலிலேருந்தே நிறைய பேர் எனக்கு செடி கொடுத்தாங்கப்பா. அதெல்லாம் வளர்ந்துருக்குது. சூப்பர்ல.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?